அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமாக நம்ம நிறைய பேப்பர்லேயும் சரி, டிவிலையும் சரி, அப்புறம் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ்லேயும் சரி, ஹீட் வேவ் ஹீட் வேவ்னு நிறைய ஆர்டிகிள்ஸ் வருது. அந்த ஹீட் வேவ்னா என்ன, அதை வந்து எப்படி கணிக்கிறாங்க, அது அந்த ஹீட் வேவ்னால் நமக்கு என்ன பாதிப்பு, யார் யாருக்கு இந்த ஹீட் வேவ்னால் பாதிப்பு வரலாம், அதை எப்படி வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது, அதுக்கு என்ன மாதிரி வைத்தியம் பண்ணுறது, அல்லது வந்து அதிலிருந்து எப்படி நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறது, இதை வந்து இந்த நிகழ்ச்சியின் மூலம் நம்ம வந்து கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்தியன் மெட்டீரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், அதாவது இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து நம்மளுடைய சுற்றுச்சூழலில் இருக்கிற வெப்பநிலையையும் காற்றின் ஈரப்பதத்தையும் சேர்த்து ஹீட் இண்டெக்ஸ்னு ஒன்று கணிக்கிறாங்க. அந்த ஹீட் இண்டெக்ஸ் வந்து அதை பொறுத்து நமக்கு வந்துட்டு வெப்பநிலை வந்து அதிகமாக இருந்தால் yellow alert, orange alert and red alert, அதாவது மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு எச்சரிக்கைகளை நமக்கு கொடுக்குறாங்க. இந்த எச்சரிக்கை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னாக்கும், இரண்டு மெட்டீரியலாஜிக்கல் சப்ஸ்டேஷன் அடுத்தடுத்து இருக்கிற நிலைகளில் வந்து நிலையங்களில் 45 டிகிரி செல்சியலுக்கு மேலே பதிவாயிருந்தால், அதுவும் தொடர்ச்சியாக 2 நாளைக்கு மேலே பதிவாயிருந்தால் அது வந்து உங்களுக்கு வந்து ஹீட் வேவ்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்துட்டு 47க்கு மேலே இருந்தால் அது வந்து அதிக வெப்ப அலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்மளுடைய உடம்பு வந்துட்டு நம்மளோ வெப்பநிலை வந்து சாதாரணமாக 36லேருந்து 39 டிகிரி இருக்கும். வெளி டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்கும்போது அதோட பாதிப்பு வந்து நம்மளோட சருமத்திலேருந்து உள்ளுறுப்புகளிலிருந்து எல்லாமே பாதிக்கும். நம்மளுடைய உடம்புல வந்து ஹைப்போதலாமஸ் அப்படின்றது பிரெயின்குள்ளார இருக்குது, மூளையில் இருக்குது. அது வந்து நம்மளுடைய உடம்பு வந்து வெப்பநிலையை சரிசமமாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு உதவி பண்ணும். சாதாரணமாக வெளியில் வந்து அதிகமான டெம்பரேச்சர் இருக்கும்போது நம்மளுடைய வேர்வை சுரப்பிகளை வந்து தூண்டி நிறையா வந்து வேர்வை சுரக்க செய்து அது வந்து சுரக்கும்போது நம்ம உடம்புக்கு மேலே வேர்வை படும்போது நம்ம உடம்பு வந்து கூலாகும். அது வழியாக நம்மளோட உடம்பு வெப்பநிலையை வந்து சரிசமமாக வச்சுக்கும். ஆனால் அந்த டைமில் வந்து தண்ணியோட நம்மளுடைய உப்பு சத்துக்களும் சேர்ந்து போகும். ஸோ நம்ம உடம்புல ஏற்கனவே இருக்கிற தண்ணியும் உப்பு சத்தும் கம்மியாயிடும். அப்பப்போ வந்து நம்ம தண்ணி குடித்து உப்பு கரைசல் இது மாதிரி குடித்தால் ஒழிய அதை ஈடு செய்ய முடியாது. இது வந்து தொடர்ந்து இருந்து நம்ம ஈடு செய்ய முடியலன்னா நம்ம வந்து ஹீட் எக்ஸாஷன், அதாவது வந்து ஒரு நமக்கு வந்து ஹீட்டை வந்து சமாளிக்க முடியாத நிலைமைன்ற லெவலுக்கு போகும். இதுவுமே ரொம்ப தொடர்ந்து போயிட்டே இருந்தது அப்படின்னாக்கும் ஹீட் ஸ்ட்ரோக், அதாவது ஹீட் அட்டாக் இது வந்து ஹார்ட் அட்டாக்குக்கு ஈக்குவலானது. இது வந்து இத்தனைக்கும் ஹார்ட் அட்டாக்குக்காவது மருந்து இருக்குது, ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. பட் இதுக்கு வந்து என்னன்னாக்கும் நம்மளோட உடல் உறுப்புகள் எல்லாமே சைமில்டேனியஸாக ஒரே நேரத்தில் எல்லாமே செயலிழக்க போயிடும். செயலிழந்து போய் நமக்கு வந்து அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு வந்து சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி. இது வந்து கண்டுபிடிக்கலைன்னா 100% இறப்பு நிச்சயம். பட் கண்டுபிடிச்சா ஒரு 10லேருந்து 50% வந்து நம்ம வந்து அவங்கள காப்பாற்றலாம். ஒரு கொஞ்ச கால அளவுக்கு தான் வந்து அவங்க வந்து அந்த இறப்பு சதவீதம் இருக்கும். பட் இது வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறை அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். யார் யாருக்கு வந்துட்டு இந்த பாதிப்புகள் வரலாம் அப்படின்னாக்கும், தன்னைத்தானே பார்த்துக்க முடியாத குழந்தைங்க, பெரியவங்க, அடுத்தாப்புல வந்து மனநோயாளிகள், இது இல்லாமல் sugar, BP, heart problem, asthma, அப்புறம் மனநோய்க்கு மருந்து எடுத்துக்கிறவங்க, அப்புறம் குடிப்பழக்கம் உள்ளவங்க, வெயிலில் வந்து வேலை செஞ்ச பழக்கம் இல்லாதவங்க திடீர்னு வேலை செஞ்சால், இந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த பாதிப்புக்கு வந்து ரொம்ப அவங்க உள்ளாவாங்க அப்படின்னு நம்ம வந்து ஓரளவுக்கு சொல்லலாம். இவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஏன் வந்து இவங்க பாதிப்புக்கு உள்ளாகிறாங்கன்னா அப்படின்னாக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா நம்ம உடம்பு வந்து சில சில வார்னிங்ஸு, எச்சரிக்கை கொடுக்கும். நமக்கு வேர்த்து கொட்டுறது, இல்லை கஷ்டமாக இருக்கிறது, மயக்கம் வர்றது, இந்த மாதிரி ஒரு அறிகுறிகள் காமிக்கும். பட் இந்த மனநோயாளிகள், அப்புறம் குழந்தைங்கள், அப்புறம் முதியவங்களுக்கு வந்து அதை வந்து புரிஞ்சிக்க முடியாது. புரிஞ்சுக்கிட்டாலும் அந்த சூழ்நிலையை விட்டு வெளியில் வர முடியாது. ஒருவேளை அதிகமாக இருந்தால் மருத்துவமனைக்கு தங்களால் போக முடியாது. இந்த மாதிரி ஆளுங்களை வந்துட்டு இந்த மாதிரி நபர்களை வந்து நம்ம வந்து மற்றவங்களோட மேற்பார்வையில் எப்போதும் வச்சுக்கணும். இப்படி வச்சா இவங்களுக்கு வந்து அந்த பாதிப்புகள் கம்மியாகும். சாதாரணமாக வந்து நமக்கு வந்து அந்த எச்சரிக்கைகளை வந்து அஜாக்கிரதையாக நம்ம விட்டுட்டோம், கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஹீட் கிராம்ப்ஸு, அதாவது கை கால் சதைப்பிடிப்பு வரலாம், ஹீட் சின்கோப் மயக்கம் வரலாம். பட் இந்த ரெண்டுமே வந்துட்டு என்னன்னாக்கும் நிழல்ல நம்ம கொஞ்சம் ஓய்வெடுத்தோம்னா சரியாயிடும். அவங்க ஆனால் நினைவு வரலை அப்படின்னாக்கும் நம்ம வந்து கட்டாயமாக அருகில் இருக்கிற மருத்துவமனைக்கு கொண்டு போகணும். அந்த மருத்துவமனைக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி உடம்பு வந்து சூடாக இருந்தது, டெம்பரேச்சர் பார்த்தோம்னா 100க்கு மேலே 104, 105ன்னு இருந்ததுன்னா நம்ம ஈர துணியை வச்சு தொடச்சிக்கிட்டே அவங்கள வந்து அருகில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணும். ஏன் அப்படின்னாக்கும் உடம்பு டெம்பரேச்சர் அதிகமாக அதிகமாக பாதிப்புகள் அதிகமாகும். இப்போ வந்து இதிலேருந்து எப்படி நம்மளை வந்து காத்துக்கிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலாக நமக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்கிற டைம் வந்து காலையில் 10லேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும். வெயில் காலங்களில் அந்த 10லேருந்து 5 வரைக்கும் நம்ம வெயிலில் போகிறத வந்து தவிர்க்கணும். அப்படியே முடியல, கட்டாயம் போயாகணும் அப்படின்னாக்கும் 11 மணியிலேருந்து 3 மணிக்கு அந்த டைமுக்குள்ளே வந்து நம்ம வந்து வெயிலில், அதுவும் டைரக்ட் சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகாமல் நம்ம பார்த்துக்கிடணும். குடை பிடிச்சிக்கிடலாம், அல்லது தலையில் துண்டு போட்டுக்கலாம், தொப்பி வச்சுக்கலாம். இது மாதிரி ஏதாவது பார்த்துக்கு நம்ம வந்து நமக்கு தற்காப்பு முறைகளை வந்து நம்ம கொண்டு வச்சுக்கணும். இது இல்லை அப்படின்னாலுமே வந்து கையில் எப்போதுமே பாட்டில் எடுத்துகிட்டு போகணும், தண்ணி எடுத்துகிட்டு போகணும். தண்ணி வந்து அடிக்கடி நம்ம குடிச்சுக்கிடணும். ரொம்ப வேர்த்து கொட்டுனது அப்படின்னாக்கும் ஓஆர்எஸ் கரைசலும் எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் ஓஆர்எஸ் இலவசமாக கிடைக்கும், அதை வாங்கி பயன்படுத்திக்கிடலாம். வீட்டில் வந்து இளநீர், மோர், அடுத்தாப்புல வந்து பழசாறுகள், இந்த கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய தர்பூசணி, கிரணி பழம் இதெல்லாம் நிறையா சாப்பிடலாம். வெளியில் வந்து விற்கிற அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, பெப்சி, கோலா அது மாதிரி இதை அவாய்ட் பண்ணணும். அடுத்தாப்புல வந்துட்டு நம்ம வந்து எளிதில் செரிக்கக்கூடிய சாப்பாடுகளை சாப்பிடணும். நம் மந்திப்பு உள்ள அந்த அதிக கொழுப்பு உள்ளது எண்ணெய் பதார்த்தங்களாம் தவிர்க்கணும். 1999லேருந்து வருஷ வருஷம் உலகத்தில் வந்து டெம்பரேச்சர் அதிகமாகிட்டே போகுதுன்னு நம்ம வந்து ஊடகங்கள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த இதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து நகரமயமாக்குதல், அதாவது வந்து அர்பனைசேஷன். உயர்ந்த கட்டடங்கள், நெருக்கமான கட்டடங்கள், காற்றோட்டம் இல்லாத கட்டடங்கள், இதில் வந்து மக்கள் வந்து வசிக்க வேண்டிய சூழ்நிலை. அடுத்தாப்புல வந்து புகை, நிறைய தொழிற்சாலைகள், வாகனங்கள், இதில் வர்ற புகைகள், இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னாக்கும் நம்ம வந்து இயற்கையை வந்து இன்னும் பலப்படுத்தணும், நிறையா மரம் நடணும், நம்ம வந்து நகரங்களை விட்டு வெளியில் வந்து வாழ பழகிக்கணும். இப்படி இருந்தோம்னாக்கும் நம்ம வந்து உலக வெப்பமயமாதலேருந்து உலகத்தை காப்பாற்ற முடியும், அதை வெப்ப அலையிலேருந்து நம்மளுக்கு நம்ம காப்பாற்றிக்க முடியும். நன்றி, வணக்கம்.